செங்கத்தில் திமுக தேர்தல் பணிக்கு பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம். திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் செங்கம் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் சாத்தனூர் அணை சமுதாய கூடத்தில் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட துணை செயலாளரும் செங்கம் சட்டமன்ற உறுப்பினருமான மு.பெ.கிரி தலைமையில் நடைபெற்றது. இதில் தொகுதி பொறுப்பாளர் மாலதி நாராயணசாமி கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். முன்னதாக செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு.பெ.கிரி பொறுப்பாளர்கள் மத்தியில் பேசுகையில், எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் எனவும், செங்கம் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்நாட்டில் அதிகப்படியான வாக்குகள் பெற்று வெற்றி பெற பாடுபட வேண்டும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து செங்கம் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் மாலதி நாராயணசாமி பேசுகையில், ஒவ்வொரு நிர்வாகிகளும் தங்கள் பகுதியில் திமுக அரசின் சாதனைகள் மற்றும் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் எனவும், திண்ணை பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என்றும் பேசினார். ஆலோசனைக் கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், ரமேஷ், செந்தில்குமார், மனோகரன், ஏழுமலை, சிவசேமன், நகர கழக செயலாளர் அன்பழகன், நகர மன்ற தலைவர் சாதிக் பாஷா உள்ளிட்ட நிர்வாகிகளும் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று ஒரு கோஷத்தை முன்வைத்து ஒவ்வொரு தேர்தலிலும் நடைபயணம் செய்து ஒன்றிணைவோம் வா என்று அழைத்து விடியட்டும் என்று சொல்லி.